அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மணி கரெக்டாக 10 மணி. என்னடா பேய்ப்பட காமெடி இல்லைன்னா பேய்ப்பட கதை சொல்ல போகிற மாதிரியே ஆரம்பிக்கிறீங்களே அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படிதான். இன்னைக்கு எனக்கு அந்த மாதிரி தான் சில நிகழ்வுகள் நடந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோவில் நான் ஒன்றும் காமெடி பண்ண போகிறது கிடையாது. அதே நேரத்தில் எதுவும் சீரியஸாகவும் சொல்ல போகிறது இல்லை. நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட்டு இன்னைக்கு சண்டே 27/7/2025 நடந்துச்சு. அதனுடைய டாபிக் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதனுடைய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் என்ன சார் கொஸ்டினா சார் இது அப்படிங்கிற மாதிரி வந்து சிலருக்கு வந்து தோணுச்சு. ஸோ அது நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க உங்களுடைய ஃபீட்பேக்கை. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Question, statement, option, answer, explanation. So இதுக்கு ஆர்டிகிள்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருப்போம். சார் எக்ஸலண்ட்டான எக்ஸ்பிளனேஷன் சார், நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவல் தான் நாங்கள் கொடுத்தது. ஸோ நிறைய பேர் வந்து சார் கொஸ்டின் தரமாக இருக்குது. அதுலேயும் ஒருத்தர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அந்த ஃபீட்பேக்கில், சார் இது என்ன சார் நடு நடுவில் மேக்ஸு, அதே மாதிரி மேத்ஸ் த ஃபாலோயிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது சார். மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டிடியூட்ல உங்களை வந்து டயத்தை வந்து பிழிஞ்சு எடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நடுவில் பார்த்தீங்கன்னா சில ஆர்டிகிள்ஸ் வச்சும் நான் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 45வது கொஸ்டின் உங்களுக்கு நீங்கள் வந்து விளக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஓகே சார் எனக்கு போதும் சார், இந்த பேட்சில் சேர்ந்ததே எனக்கு வந்து என்ன சொல்ல கிஃப்ட் மாதிரியே எனக்கு தோணுது சார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க. So thank you. நீங்கள் அந்த மாதிரி பாசிட்டிவாக எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்கள் ஃபீட்பேக் படிக்கும்போது எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஓகே நம்ம வந்து ஒரு சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதனுடைய ஆன்சர் எல்லாமே நம்ம வந்து மன்னிச்சுக்கோங்க, எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ டே நைட்டாக ஒர்க் பண்ணதுக்கு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாகவே இருந்துச்சு. அண்ட் வந்து நிறைய பேர் சார் உங்களுடைய இந்த என்ன சொல்ல ஃபார்மேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அண்ட் வந்து அலைன்மெண்ட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நெகட்டிவ் கமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சார் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஆன்சர் வந்து கொஞ்சம் சீக்கிரமா அனுப்புங்க சார் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க. டெஃபினெட்லி எப்பா நாங்கள் தூங்காமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. அதாவது நாங்கள் இந்த பெருமைக்கெல்லாம் சொல்லவே இல்லை. சீரியஸ்லி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் செய்யறதுக்கு சில மன்னிச்சுக்கோங்கப்பா, என்னோட இருமல் சத்தத்தெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. சாரி, என்னால் எடிட்டெல்லாம் பண்ண முடியல. ஸோ தூங்காமலாம் நிறைய ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த டிலே ஆறது வந்து பார்க்கும்போது சம் அலைன்மெண்ட்டும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் மாத்துறதுக்காகவும் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். சரி, இப்போ இந்த எக்ஸ்க்ளூசிவாக அந்த மேக்ஸ் பற்றி பார்க்கும்போது, சார் மேக்ஸ் என்ன சார் TNPSC மிஞ்சிருவீங்க போல இருக்கே, அந்த மாதிரி மேக்ஸ் எடுக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தாங்க ஒருத்தர். ஒருத்தர் வந்து சார் TNPSC வந்து இப்போ எப்படி புதுசாக எடுக்கிறாங்களோ அந்த மனநிலையை நீங்கள் எடுத்திருக்கீங்க சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேக்ஸ் பார்த்தா நடு நடுவில் வந்து ஒரு 144 144 ரொம்ப அதிகமாக பேசி பேசி இருமல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவாக போனாதான் உண்டு. ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருந்தோம். இதில் இந்த இது பாருங்க, இந்த இப்படி ஒரு ஏதோ ஒரு ஃபாண்ட், இது என்னன்னே எனக்கு தெரியலப்பா. இது எந்த மொழினே எனக்கு தெரியல, ஹிந்தியா தெலுங்கா இல்லை ஒரிசாவான்னு தெரியல. இது வந்து ஃபாண்ட் இஷ்யூப்பா. இதுவும் ஒரு சிலர் வந்து போனதுல சொல்லிருந்தீங்க, சார் என்ன சார் ஹிந்தி நடுவில் வருது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுவும் நல்லா பாருங்க, இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி வந்திருக்காது. இது தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டைப் பண்ணும்போது அது ஃபாண்ட் எரர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ இது நான் வந்து வேர்டில் வந்து மாற்றினேன், பட் திருப்பி பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணும்போது இது வந்து உட்காந்துருச்சு. இது நான் எப்படி எடுக்கன்னு எனக்கு தெரியல. உங்கள யாருக்காவது தெரியும்னா சொல்லுங்க. ஏன்னா அது அதாவது காரணத்தை சொல்லிட்டு அடிச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி காரணமே சொல்ல மாட்டீங்களே, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு சொல்றது. ஸோ அப்ப இந்த குயிலி பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற போது இது ஆக்சுவலா என்ன லாங்குவேஜ்னே தெரியல. ஹிந்தியோ இல்ல என்னன்னு தெரிஞ்சாவது நம்ம வந்து இது பண்ணலாம். என்ன லாங்குவேஜ்னே தெரியல. ஏதோ இங்க பாருங்க, அரச மர இலைய வந்து பாத்தீங்கன்னா வச்ச மாதிரி ஆனாவ தலைகீழா போட்டிருக்காங்க. இங்க பாருங்க இப்படி இருக்கு அரச மர இலையை எதுக்காக இப்படி வச்சிருக்காங்க தெரியும். இதுக்கு நல்லாவே தெரியுது இது ஹிந்தி இல்ல அப்படின்னு சொல்லி. இல்லை ஹிந்தி தானா? இங்க பாருங்க, அப்புறம் இப்படி போட்டு இப்படி ஒரு கொம்பு, இந்த கொம்பு வந்து தமிழ்ல தான் வரும், இந்த கொம்பு தமிழ்ல வர்றது. ஸோ அப்ப இது எதுக்கு வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்க, இதை எப்படி எடுக்கன்னு சொல்லுங்க. ஃபாண்ட்டு எரர் தான்ப்பா அது. அதை நாங்கள் ஏதோ ஹிந்தியை உள்ளுக்குள்ள ரகசிய மொழியா வச்சிருக்கோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. 144வது கொஸ்டின்ஸ் பாருங்க, நடுவில் மேக்ஸ் வந்திருக்கும். ஜிஎஸ்க்கு நடுவில் ஒரு மேக்ஸ். ஏன்னா வந்து மேக்ஸ் வந்து ஃபுல்லா வச்சிருந்தா உங்களுக்கு இதாகுங்கிறதுனால ஃபுல்லா ஜிஎஸ் போயிட்டே இருக்கும். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அந்த மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு மேக்ஸ், ஓகேங்களா? ஸோ டெஃபினெட்லி வந்து உங்களுக்கு ஒரு ஜர்க்கார மேக்ஸ் தான் இது.
அதே மாதிரி 160வது கேள்வி பாருங்க. 160ம் இங்க எங்கேயோ கெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து இந்த ஹிந்தி மாதிரி ஒரு வார்த்தை வந்திருக்குப்பா. ஸோ அதை ஸ்கிப் நீங்களே வந்து அனுசரிச்சுக்கோங்க, அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அது ஒன்றும் பெரிய இது இல்லை, நீங்கள் படிச்சீங்கன்னா பொருள் கிடைக்கும். 160 எடுத்து பார்த்தீங்கன்னா அகைன் மேக்ஸ் வந்து கொண்டு வந்திருப்போம். 168ல மேக்ஸ் இருக்கும். ஓகே, மேக்ஸும் வந்து எக்ஸ்பிளனேஷனோடய நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு இந்த ஃபார்மேட் பிடிச்சிருக்குன்னு ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர் வந்து சார் இல்லை சார் நடுவில் மேக்ஸ் வர்றது எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலாக நாங்கள் வச்சதே கன்ஃபியூஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் வச்சது. என்னப்பா நாங்கள் ஒரு குறிக்கோளோட ஒரு சில விஷயத்த வச்சா இல்லை அதை எடுங்கன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகணும். ஏன்னா வந்து TNPSC அதுதான் எதிர்பார்க்குது, புரியுதா? நீங்க TNPSCலயே பாருங்களேன், மேக்ஸ் மட்டும் தனியா இருக்காது, நடு நடுவுல மேக்ஸ் வரும். ஏன்னா ஒரு ஃப்ளோவில் ஜிஎஸ்ஓ அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நடுவுல முட்டுக்கட்டை போடுற மாதிரி ஒரு மேக்ஸ் வரும். அதுதான், அதனாலதான் வந்து அவங்க பண்றாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அந்த ஒரு 4 கேள்வி இல்லைன்னா 5 கேள்வி முன்னாடி வச்சிருப்போம். 111வது கொஸ்டின் எல்லாருமே தயவு செய்து பாருங்க. ஏன்னா போனதுல வந்து கொஸ்டினுக்கு மட்டும் கொடுக்கும்போது 111 வந்து மிஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால ஆன்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா 111 நாங்கள் கொடுத்துருக்கோம். 111 பாருங்க, அதுவும் ஒரு மேக்ஸ் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். சில மேக்ஸ் கொடுக்கறதுக்காக வந்து அது சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா இதாயிருச்சு, ரைட். ஸோ ஆப்வியஸாக 181ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மேக்ஸ் இருக்கும். மேக்ஸ் வந்து எத்தனை கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஒரு 20-25 கொஸ்டின்ஸ் மேக்ஸ் எடுத்திருக்கோம்ப்பா ப்ராப்பராக. ஆக்சுவலாக நாங்கள் மொத்தம் எத்தனை கேள்வி தெரியுமா மேக்ஸ் எடுத்தோம்? 35 கேள்விகள் மேக்ஸ் எடுத்தோம் நாங்கள். ஆனால் சில கேள்விகள் நான் கொடுக்கல. ஸோ அப்போ அந்த கேள்விகள் எல்லாத்தையும் நம்மளோட டெலிகிராமில் ஒட்டுமொத்த மேக்ஸ் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ நீங்கள் என்ன சொல்றீங்க? ஓகே, இங்கே மேக்ஸ் மட்டும் இல்லை ரீசனிங் சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க. இது வரைக்கும் நல்ல ஃபீட்பேக் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. அடுத்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 4 30/7, அதாவது நடுவில் ரெண்டே ரெண்டு நாள் தான், 28ஆம் தேதி இருக்கு, அதுக்கடுத்து 29ஆம் தேதி இருக்கு. இந்த 2 நாள்ல நீங்க படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா Tamil Ilakkanam, Tamil medium students, general English students grammar படிக்கணும். ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த டாபிக் மட்டும் பாருங்க. நம்ம வேர் டு ஸ்டடியும் நம்ம வந்து கொடுக்கத்தான் செய்யறோம். நீங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து தொடர்ந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்பேன். வேர் டு ஸ்டடி இங்க பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 4க்கு இங்கிலீஷ். ஸோ இதில் வந்து வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்க்கு எப்படி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷுக்கும் நாங்கள் வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். சார் என்ன சார் ஜென்ரல் இங்கிலீஷ் மட்டும் கொடுத்துருக்கீங்க, ஜென்ரல் தமிழுக்கு இல்லையான்னு கேட்டுறாதீங்க. ஜென்ரல் தமிழுக்கும் நாங்கள் வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே போதும். இப்போ நான் வந்து அது எடுக்கலை.
ஸோ அதனால அதையும் ஒரு தடவை போய் பாருங்கப்பா, உங்களுக்கு புரிய வரும். ஸோ மேலும் வந்து நான் எங்களுடைய டெஸ்ட் பேட்ச் குறித்து உங்களுடைய ஃபீட்பேக்கள், விமர்சனங்கள், பாசிட்டிவ் மட்டும் இல்லைப்பா, ஒரு சிலது நெகட்டிவும் வந்துடுச்சு. அதை நாங்கள் வந்து படிப்படியாக குறைச்சிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதாவது கொஞ்சம் டிலே, அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் நாங்கள் வந்து காலையிலே அனுப்பிச்சிட்டோம். கொஸ்டின் பேப்பர் வந்து நாங்கள் 3 மணிக்கு அனுப்ப வேண்டியது, நாங்கள் மார்னிங்கே வந்து கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிட்டோம். ஆனால் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுக்குள்ள ஒரு 50 கேள்வி பக்கத்தில் ஆன்சர் வந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணும் போதே எங்ககிட்ட இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுறோம், எக்ஸ்பிளனேஷன் மாற்றுறோம். ஸோ அதனால கொஞ்சம் டிலே தான். ஏன்னா இப்போ சண்டே டயத்தில் வந்து எப்படியும் ஃபேமிலிக்காக பார்த்துட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் அனுசரிச்சு தான் போகணும், அதுதானே வாழ்க்கை. ஸோ அப்போ எல்லாத்தையும் வந்து சேர்த்து கொண்டு போகும்போது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஆன்சருக்கு தான் டிலே தவிர்த்து கொஸ்டினுக்கு சொல்லப்போனால் ரொம்ப சீக்கிரமாக கொடுத்துட்டோம். 10 மணிக்கெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் கிடச்சிருக்கும். ஆன்சர் வந்து அகைன் 10 மணிக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன், நைட்டு இரவு 10 மணிக்கு. ஆன்சர் பாருங்க, நிறைய புது புது விஷயம் கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். இந்த வருடம் கண்டிப்பாக நம்ம கையில ஒரு அரசு வேலை இருக்கும். So happy to all future government officers. Thank you. Jai Hind.